Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, மரவள்ளி கிழங்குல வந்து நாங்கள் வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போது இந்த மரவள்ளி கிழங்குல வந்து இந்த பார்த்திங்களா அதோட தோலெல்லாம் உரித்து எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் கிழங்கு தோலெல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம கிழங்கு தோலெல்லாம் உரிச்சாச்சு. நம்ம வந்து இந்த கிழங்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கிழங்கெல்லாம் நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கிழங்கு வந்து செதுக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த கேரளாவில் சீவுவோம்ல, அந்த சீவலில் வச்சு நம்ம வந்து கிழங்கு நல்லா சீவி எடுத்துடலாம். நம்ம இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா கிழங்கும் சீவி வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாமே நம்ம சீவி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கிழங்கெல்லாம் செரவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். கிழங்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
போன்லெஸ்ஸில் கொஞ்சம் இருக்கும் லைட்டாக.
இப்போ நம்ம வந்து பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே என்னெல்லாம் போடணும்னு வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து 2 துண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்தோம்.
கொஞ்சம்
அந்த கிழங்குக்கு தகுந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து 3 ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ சோம்பு போட்டுக்கலாம்.
வந்து
கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க, நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ 3 பச்சை மிளகா, அது நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோ.
பச்சை மிளகா, இஞ்சி,
ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம்.
பூண்டு, இஞ்சி பல்,
ஒரு 10 பல்லு பூண்டு.
10 பல்லு பூண்டு,
பூண்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தட்டி போட்டிருக்கோம். அப்போ தான் அதை வாசனை நல்லா இறங்கி நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக புதினா இலை போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக புதினா. எவ்வளோ தேவையோ வெங்காயம் எவ்வளோ போட்டுக்கணும்.
வெங்காயம் வந்து நாங்கள் 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த மாவுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மாவு பிசைஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு வெங்காயம் பத்தலைன்னா நம்ம ரெண்டாவது கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் பருப்பு வடை ஸ்டைலில் தான் நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்குல வடை செய்ய போகிறோம். டேஸ்ட் இருக்கும், கண்டிப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. நான் கிழங்குலேயே நல்லா தண்ணி இருக்கும், அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா நம்ம வந்து பருப்புக்கு எப்படி தட்டி போடுவோம் அதே மாதிரி தான் தட்டி போடுறோம்.
தட்டி தான் அப்படி போட போகிறோம்.
அதனால் ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ கரெக்டாக இருக்குது. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, புதினா இலை எல்லாமே நம்ம போட்டோம். இப்போ நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எங்களது வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வடை சுட்டு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் காய வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடான உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இப்போ வடை மாவு வந்து நம்ம தட்டி தட்டி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வடை மாவுலேருந்து கொஞ்சமாக சின்ன உருண்டையை எடுத்து இதே மாதிரி நீங்கள் உள்ளங்கையில் வச்சு தட்டி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த வடைக்கு பருப்பு வடைக்கெல்லாம் தட்டுற மாதிரி தட்டி தட்டி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம்.
இப்போ தேய்க்கிறது.
இதே இப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம வந்து இதேமாதிரி தட்டி தட்டி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் திருப்பிடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்புங்க. ஃபஸ்ட்டு போட்ட வடையில் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. இது எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்று வடை வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியது தான்.
இப்போ பாருங்கள், இந்த வடை இதெல்லாம் இந்த 3 வடையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
சலசலப்பாக
எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்றுச்சு. இது போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இதெல்லாம் போட்டோம். அதனால் இதெல்லாம் வேகலை. இதெல்லாம் நம்ம வந்து இப்படி திருப்பி விட்டுடலாம். இப்போ இது 3 நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. 3 நம்ம எடுத்துட வேண்டியது தான். ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க, எடுக்க முடியலன்னா.
கட்டக்கரண்டிக்கு
இப்போ எண்ணெய் நல்லா வடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி ஜல்லடை கரண்டி எதாவது இருந்தானா அதில் வச்சுக்கோங்க. வச்சு எடுத்துடலாம். வெந்த வடை மட்டும் நம்ம எடுத்துடலாம்.
அடிச்சு
மீதி இருக்கிறது நம்ம இதே மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். எல்லா வடையும் நம்ம திருப்பி விட்டாச்சு.
எல்லாமே
நல்லா வெந்து வரட்டும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவும் நம்ம தட்டி போட்டு எடுத்துடலாம்.
வச்சு
நம்ம எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மரவள்ளிக் கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. அதேமாதிரி நல்லா முறுமுறுப்பாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்று எடுத்து உங்களுக்கு காமிக்கிற எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே எல்லாம் பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா மெதுவாக இருக்குது. மேலே வந்து நல்ல முறுமுறுப்பாக இருக்குது, உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து சட்னி கூட அரைச்சி சட்னி கூட ஊற்றி சாப்பிடலாம்.
மசாலா வடை அது நம்ம விட்டுறாண்டா.
இப்போ நம்ம வந்து பருப்பு வடை செய்வோம்ல, அதே மெத்தடில் தான் நம்ம வந்து மரவள்ளிக் கிழங்கு வடை செஞ்சுருக்கோம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.